வீட்டில் இட்லி மாவு தோசை மாவுலாம் காலி ஆயிடுச்சுன்னா இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரொம்ப ஸ்பாஞ்சியான இந்த பன் தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் செம்மையாக பிடிச்சிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்போ பார்த்தீங்கன்னா நல்ல தேங்காய் சட்னி கார சட்னியோட ட்ரை பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்னைக்கு சிக்கன் கிரேவி இருந்தது, அது கூட தான் நான் இன்னைக்கு ட்ரை பண்ணேன். செம்ம டெலிஷியஸாக இருந்துச்சு. செய்யலாமா? ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். அதுலேயே 3/4 கப் அளவுக்கு தயிர், 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கட்டிப்படாமல் இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஊற வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடும். இது ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சோடா உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம், அது கூட கடலைப்பருப்பு, ஒரு பொடிசாக கட் பண்ணியிருக்க வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பாதி கேரட் துருவி எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்து இதை ஒரு மாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எல்லார் வீட்லேயும் தாளிப்பு தடுக்கா இருக்கும். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அதில் 2 கரண்டி மாவை சேர்த்துட்டு ஒரு சைடு நல்லா வெந்த பிறகு இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பன் தோசை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி ரெசிபிஸ் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். Tata, bye bye.